Vanangaan.
Game changer படம் பார்த்தாச்சு. மிகுந்த எதிர்பார்ப்போட போனோம். சங்கர் படம். ஸோ இந்தியன் டூக்கு அப்புறம் வந்திருக்க படம். இது வந்து அவருக்கு எப்படியான ஒரு படமாக அமைய போகுது, நேரடியாக ஒரு தெலுங்கு படத்தை பண்ணியிருக்கார், தமிழ்லையும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட போனால் உண்மையிலே ஒரு ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். சங்கருக்கு என்ன ஆச்சு, சரக்கு தீஞ்சு போச்சா அப்படின்னு ரசிகர்கள் கேட்குறாங்க. அதுதான் படத்துலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தில்ராஜு சொல்லியிருந்தார் ப்ரொமோஷனெல்லாம், இந்த படத்தை பார்த்தா படத்தில் வந்து பாட்டு இருக்கும், ஃபைட் இருக்கும், பிரம்மாண்டம் இருக்கும்னு. எல்லாமே இருக்குங்க, கதை எங்கே இருக்குது? அதுதான் கேள்வியாக இருக்குது. ஏன்னா அந்த ப ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி இந்த மொத்த படத்துக்கும் ட்ரெய்லர் வந்து ஒரு பெரிய ஹைப்பாக இருக்குன்னு பார்த்தா ட்ரெய்லர் பார்க்குறப்பே தெரிஞ்சு போச்சு, ரொம்ப சப்புன்னு இருந்தது, முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சோம். ஸோ வழக்கமான அரைச்ச மாவு இது வந்து சங்கர் கையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அரைப்பட்டுட்டு இருக்க மாவுன்னே சொல்லலாம். ஜென்டில்மேனில் ஆரம்பித்து, முதல்வனில் ஆரம்பித்து, இந்தியன் ஒன்று, அப்புறம் இந்தியன் டூ, இந்த நாலு படத்துலையும் அவர் சொன்ன விஷயத்த அப்படியே பிரட்டி போட்டு உல்டாவாக ஒரு படமாக கொடுத்துருக்காங்க. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் கதை அப்படிங்கிறப்ப ஒரு புதுசாக இன்னொன்று ஏதாவது இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ கார்த்திக் சுப்புராஜ் கதை மேலே எந்த தவறும் இல்லை, அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார், அதுக்கு ஸ்க்ரீன் பிளேன்னு ஒன்று பண்ணி டைரக்ஷன் ஒன்று பண்ணுறப்ப இருக்குங்க இல்லையா, அதுதான் அவுட்புட். அந்த அவுட்புட் கடைசியில் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்ப வழக்கமான ஒரு சப்ஜெக்ட். ஸோ படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி, ஊழல் அரசியல்வாதி, ரெண்டு பேருக்குமான போராட்டம் தான் இந்த படத்தினுடைய ஒன்லைன் கதை. ஸோ கதை அப்படின்னு பார்த்தா சுற்றி சுற்றி விக்ஸ்ன்னு எழுதுவாங்க டாக்டர், அந்த மாதிரி ஆரம்பத்தில் அப்படியே ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்க ராம்சரண், அவருடைய காதலி திஷாபதானி, அவங்க கேட்டதுக்கு இணங்க ஐஏஎஸ் எழுதுறாரு, பாஸ் பண்ணி கலெக்டர் ஆகிறாரு. ஸோ சிஎம்ஆ இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த், அவரோட மகன் எஸ் ஜே சூர்யா, அவருக்கும் கலெக்டர் ராம்சரனுக்குமான மோதல் வந்துட்டே இருக்கு. அந்த மோதல் ஒரு ஸ்டேஜில் பயங்கரமாக முற்றி போய் நிற்குது. அப்போ தான் கதையினுடைய ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. அது என்ன, எதுக்கு வந்து இவர் திடீர்னு ஐஏஎஸ்ஸாக இருக்கக்கூடியவர் தேர்தல் ஆணையராக எப்படி மாறினார், இவருக்கும் முதலமைச்சருக்குமான போர் என்ன, எஸ் ஜே சூர்யாவுக்கும் இவருக்குமான அந்த பிரச்சனை உண்டான காரணம் என்ன, இதெல்லாம் தான் செகண்ட் பார்ட்டோட ஃப்ளாஷ்பேக் கதையாக இருக்குது. ஸோ கேம் சேஞ்சர் அப்படிங்கிறப்ப தெரிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு கேமை வந்து சேஞ்ச் பண்ணுற ஒரு ஆளாக கதாநாயகன் இருக்க போகிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த டைட்டிலே தெரியுது, எலெக்ஷனோட அந்த முத்திரையும் இருக்கும், தேர்தல் சம்மந்தப்பட்ட படம் அப்படிங்கிறத யூகிக்க முடியுது. இதை தாண்டி ஏதாவது புதுசாக சொல்லியிருப்பாரோ அப்படின்னு பார்த்தா சத்தியமாக இல்லை, யோகிக்க வேண்டாம், அவ்வளோதான் விஷயமே. அதை தாண்டி எதுவுமே புதுசாக இல்லை. ஸோ வழக்கமான அஞ்சு பாட்டு, அஞ்சு பாட்டும் இருக்கிற ஒரு ஊருக்கே பெயிண்ட் அடித்து இருக்கிற அத்தனை பேருக்கையும் ஒரு ஒரு லட்சம் பொருளை கொண்டு வந்து வச்சு ரொம்ப கலர்ஃபுல்லாக காட்டியிருக்கார் சங்கர். அது வழக்கமாக டே ஒன்லேருந்து, அதாவது முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் சங்கர் பண்ணிட்டு இருக்க அதே விஷயம்தான். அதுலேருந்து கொஞ்சம் கூட பிசகு மாறவே இல்லை. ஸோ பாய்ஸுங்கிற ஒரு பயங்கரமான ஒரு ஃப்ளாப் படம் வந்தது. அப்புறம் இந்தியன் டூங்கிற ஒரு ஃப்ளாப் படம் சங்கருக்கு அமைஞ்சுது. அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல படம் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அது மூணு வருஷமா இந்த படத்தை தான் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. இந்தியன் படத்துக்கு முன்னாடியே இது ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா அது இந்தியன் படம் டிராப் ஆச்சு, இந்தியன் டூ. அதுக்கப்புறம் இதுக்கு வந்துட்டாரு. இதை ஃபுல்லாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணுறப்ப தான் இந்தியன் டூ படம் கையில் வந்தது. அதை எடுக்க ஆரம்பிச்சார், அவ்வளோதான். ஸோ இது இன்னும் கொஞ்சம் எப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரு பிரம்மாண்ட் கம்ப்யூட்டருக்கு இருக்குது இன்னைக்கு, இன்னைக்கு டெக்னாலஜி இருக்குது, சிஜி இருக்குங்கிறதுனால எல்லாத்தையும் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்டே இருக்காரு. அது வந்து பார்த்து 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 சலிச்சு போச்சுன்னே சொல்லலாம். ஸோ சங்கர்கிட்ட இருந்து இனிமேல் எதுவுமே எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு வில்லேஜில் போயிட்டு நீட்டாக ஒரு காதல் கதை பண்ணாலாம் அது கொண்டாடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்மளோட ஒரு ஸ்டைலை மாற்றணும், பேட்டர்னை. ஒன்று ஒரு லவ் படம் போயிடணும், இல்லை ஒரு பிரம்மாண்ட படம் போயிடணும், இல்லை ஒரு ஆக்ஷன் படம், ஒரு காமெடி படம், இதில் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு படம் அப்படிங்கிறதான் டேரக்டர்ஸ் எல்லாம் சாய்ஸாக இருக்கும். ஏன்னா ஹீரோவே அதுதான் விரும்புகிறாங்க. ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் மாறி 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 கொடுக்குற லெவலுக்கு வந்துட்டாங்க. அதையே சங்கர் இன்னும் மாறல அப்படிங்கிறது வியப்பாகவே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் மாறுவாரா அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி அடுத்தது வேல்பாரிங்கிற ஒரு சப்ஜெக்டை கையில் எடுத்திருக்காரு. அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் படங்கிறதுனால அது என்ன மாதிரி கொடுக்க போறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ராம் சரண். ஸோ ராம் சரண் இதில் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்கார், அப்பா பையனா. பட்டு அவர் வந்து ட்ரிபிள் ஆருங்கிற படத்துலலாம் பார்த்துட்டு, மாவீராங்கிற படத்துலலாம் பார்த்துட்டு இதில் பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் அவுட்புட்டு வாங்கலையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர் அவர். டான்ஸ் ஆகட்டும், பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், பிட்னி படல் எடுத்துருவார் ராம் சரண். ஸோ இதில் வந்து வழக்கமாக இது சங்கர் படமாக இருக்கணுங்கிறதுக்காக ராம் சரண் படமாக தெரியலையோ என்னமோ தெரியல. பட் ராம் சரணோட அவர் கொடுத்த வேலையை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. அடுத்து ஹீரோயின் திஷா பதானி, அவங்க ரொம்ப க்ளோரியஸாக ரொம்ப அழகாக இருக்காங்க. படத்தில் வந்து வழக்கம் போல் வந்து போகிற ஒரு கதாநாயகியாக அவர் வந்து போகிறாங்க. அடுத்து இன்னொரு கதாநாயகியாக இருக்கக்கூடிய அஞ்சலி, அவங்களுக்கு உண்மையிலே பர்ஃபார்மராக கலக்கியிருக்காங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் சூப்பராக பையன் ராம்சரனுக்கு அம்மாவா அட்டகாசமாக நடித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தெலுங்குல இருக்க அத்தனை பேரும், நம்ம சமுத்திரகனி இருக்காரு, எஸ் ஜே சூர்யா வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்காரு. ஸோ அவரோட எல்லா விதமான டைமென்ஷன் நடிப்பையும் நம்ம பார்த்ததுனால இதில் புதுசாக எதுவுமே ஒரு கொடுக்கலையோன்னு தோணுது. அதே கத்துறது, அதே திருப்பி திருப்பி பேசுறதான் எஸ் ஜே சூர்யா இருக்குது. அவரோட ஸ்டைல் ஆஃப் அந்த ஆக்டிங் கொஞ்சம் மாற்றிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஸோ அது எஸ் ஜே சூர்யா. அடுத்து தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்த், அவர் வந்து ஒரு வில்லத்தனம் கலந்த ஒரு கேரக்டர் ரோலில் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி வந்து எக்கச்சக்கமான தெலுங்கு நடிகர் சுனில் ஆரம்பிச்சு காமெடியன் வரைக்கும் அத்தனை பேர் இருக்காங்க. ஸோ ஒரு தெலுங்கு படம் அப்படிங்கிறதுக்கு எல்லா விஷயமும் இதில் இருக்குது. ஸோ தெலுங்கு ஆடியன்ஸ் இதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, ஆனால் தமிழ் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதை தாண்டி வேணா சங்கர் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட இயக்குனர்கிட்டேருந்து நம்ம நிறைய எதிர்பார்க்குறோம். அதை தான் எல்லாரும் கேட்பாங்க. அதை வந்து பூர்த்தி பண்ணிடுமா அந்த படம் அப்படின்னா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் தமன், ஸோ ஒரு தெலுங்கு மியூசிக் டைரக்டர் அவர் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு. வழக்கம் போல் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா சத்தமாக ஒரு அஞ்சு பாட்டு அடித்து கொடுத்துருக்காரு. ஒரு சில பாடல்கள் வந்து இங்கே ஏற்கனவே பிரபலமான பாடலோட மெட்டுகள் அப்படியே ஞாபகப்படுத்துது. ஏன் அந்த ஜர்கண்டி பாடே கிட்டத்தட்ட ஒரு பிரபல பாட்டை தான் ஞாபகப்படுத்துது, அதே மெட்டு அப்படியே இருக்குது. அதை தாண்டி வந்து அவரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஓகே ரகம் பண்ணியிருக்காரு. கேமரா ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கேமராமேனோட ஒர்க்கு எக்ஸ்ட்ராடினரி, ரொம்ப மூவி ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குது, தெறிக்க விட்டுருக்காங்க. ஸோ ஒரு நானூறு கோடியில் இவ்வளோ பிரம்மாண்டமான படத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு. அது அவங்க ரசிப்பாங்க. அது மற்ற ஆடியன்ஸ் எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பொங்கல் ரேஸ் இந்த தடவை ரொம்பவே டைட்டாக ஒரு ஏழு எட்டு படம் வந்தாலும் நேரடி காம்படிஷன் அப்படின்னு பார்த்தா வணங்கான் படம் தான். ஸோ பாலாவோட அருண் விஜய் நடிப்பில் இருந்திருக்க வணங்கான் படம் உண்மையிலே இந்த படத்துக்கு பெரிய காம்படிஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் என்னமோ தெரியல, இன்னைக்கு காலம்பர அந்த படம் ஓப்பன் ஆனப்போ கியூப் பிரச்சனைனால ஒரு ஒன்றரை மணி நேரம் டிலே தான் படம் ஓப்பன் ஆயிருக்கு. அதனால யாருமே இன்னும் ரிவ்யூஸ் பாதி அளவுக்கு எதிர்பார்த்த அளவு மத்தியானத்துக்குள்ளே வரல, அதுக்கப்புறம் தான் வர தொடங்கியிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த படத்தினுடைய ரிவ்யூயும். நன்றி.